வணக்கம் நண்பர்களே. சம்பளம் வங்கி கணக்கில் விழுந்ததுமே கஷாயமாக கையிலிருந்து மாயமாகிறதா? அப்படியானால் இந்த ஐந்து நிமிட வீடியோ உங்களுக்கு. பணம் கொட்டாவிடும் பதிமூன்று மோச பழக்கங்கள், அவையெல்லாம் எப்படி செல்வம் உற்பத்தி செய்யும் சக்தியாக மாறும் என்பதை பார்ப்போம். ஒன்று, இலக்கு இல்லாமை. பணத்துக்கு படம் காட்டவில்லை என்றால் அது எங்கேயோ ஓடிப் போய்விடும். இன்றே இரவுக்குள் ஒரே ஒரு குறுகிய கால இலக்கு, தொன்னூறு நாட்களில் ஐநூறு ரூபாய் கடனடை. மற்றும் ஒரு நீண்டகால இலக்கு, மூன்று வருடத்தில் பத்தாயிரம் ரூபாய் சேமிப்பு என்று எழுது. இலக்குகள் ஒவ்வொரு ரூபாய்க்கும் வேலை கொடுக்கும். இரண்டாவது, மற்றவர்களை குற்றம் கூறுவது. எகானமி, பாஸ், கல்விக்கடன் என்று சொல்வது உண்மை சவால்கள். ஆனால் குற்றம் சாட்டுவது நம்மை செயலிழக்க வைக்கிறது. ஏன் நான் என்பதை கேட்காமல், இப்போ என் கையில் என்ன இருக்கிறது என்று கேள். பொறுப்பே முதற்கடிகை. மூன்றாவது காரணம், சொல்லிக் கள்ளமிடுதல். சம்பளம் அதிகமானால் பட்ஜெட் போற்றேன் என்பதில் வேலை செய்யாது. அதிக வருமானம் பழகுன்ற தவறுகளை பெருக்குமே தவிர ஒழிக்காது. இப்போ இருக்கும் சம்பளத்திலேயே காஃபி செலவு போன்ற ஒரே ஒரு பகுதியை இந்த வாரம் கண்காணித்து விடு. நான்காவது, கிரெடிட் கார்டு துஷ்பிரயோகம். கார்டு தானாகச் செய்தில்லை, உணர்ச்சியில் சுவைப் பண்ணுவதுதான் ஆபத்து. ஒவ்வொரு கார்டையும் டெபிட் மாதிரி நடத்து. சம்பள நாளே முழு பாக்கியும் செலுத்து. லிமிட்டின் முப்பது சதவீதத்தில் அலாரம் வை. தேவையில்லை என்றால் அப்பில் கார்டை ஒரு கிளிக்கில் ஃப்ரீஸ் பண்ணு. ஐந்து, அவசர நிதி இல்லாமை. எமர்ஜென்சி ஃபண்ட் லக்ஸரி இல்லை, அது ஆக்சிஜன். சம்பளம் உள்ளே வந்த அதே காலை குறைந்தபட்சம் இருநூறு ரூபாய் ஆட்டோ டிரான்ஸ்ஃபர் ஆனதாக ஏற்பாடு செய். கண்ணுக்கு தெரியாத ஆமணாக்கம் தேவைக்கே நேரத்தில் கையில் இருக்கும். ஆறாவது, பட்ஜெட்டை ஏமாற்றம் என நினைப்பது. பட்ஜெட் தண்டனை போல தோன்றினால் அது கைவிடப்படும். அதனால் ஸ்பெண்டிங் பிளான் என்றும் அழைத்து சுகபோக செலவுக்கும் இடம் வைத்துக்கொள். அனுபவிக்கத் தேவையான பணம் முன்பே ஒதுக்கப்பட்டால் கடன் வட்டி சேர்க்கும் சொங் கடிமை தடுக்கப்படும். ஏழாவது, பிறரை அதிர்ச்சிக்குத் தள்ளும் காட்சி வியாபாரம். புதிய போன், நவீன ஷூ, வாலட் மட்டும் காலி. முப்பது நாள் அப்படி தேவை என்றளவில் எந்த வாங்கலும் வேண்டாம். அந்த பணத்தை இன்டெக்ஸ் ஃபண்ட், ஆன்லைன் கோர்ஸ் அல்லது சைட் ஹஸ்டிலுக்கு திருப்பு. ஸ்டேட்டஸ் சத்தமாய் கத்தும், செல்வம் சத்தமில்லாமல் பேசும். எட்டாவது, முதலீடு தெரியாத பயம். இடிஎஃப், ஆர் ஏ போன்ற சுருக்கங்களை பார்த்தால் பயமா? இந்த வீடியோ முடிந்ததும் ஒரு நம்பகமான வீடியோ பார்க்கவும். பிறகு ஒரே நோ ஃபீ புரோக்கரேஜ் அக்கவுண்ட் தொடங்கவும். இருவராஜா ஐநூறு ரூபாய் தோறும் மார்க்கெட் அளவீடு ஃபண்டிற்கு செலுத்து. செயல் மேலான கற்றலை உயிர் கொள்ளும். ஒன்பதாவது, பழுதான செலவு பழக்கம். நள்ளிரவு ஸ்க்ரோல் பிளஸ் ஒரே கிளிக் வாங்குதல் ஈக்குவல் நிரந்தரிட்ட வறுமை.
இருபத்து நான்கு மணி நேர விதி. கார்ட்டில் பொருள் வைக்கவும் தூங்கவும் நாளைய உன்னால் தேவையெனத் தீர்மானித்தால் மட்டும் வாங்கு. பெரும்பாலான பொருட்கள் கார்ட்டிலேயே கழுதையாகிப் போகும். பத்தாவது, சுய முதலீடு இல்லாமை. புத்தகம், சான்றிதழ், உடல் நலம் இதை குறைத்தால் திட்டவட்டமாக தள்ளுபடி கிடைப்பது உங்கள் எதிர்கால சம்பாதிப்பு சக்தி. வருமானத்தின் மூன்று சதவிகிதத்தை வளர்ச்சி நிதியம் என ஒதுக்கி காலாய்ப்படி உங்களையே அப்டேட் செய்யுங்கள். பதினோராவது கணக்கு குழப்பம். அதிகரிக்கின்ற பில்கள் திறக்கவில்லை எனும் கவர் ஆல் லேட் ஃபீ சேர்க்கும். ஒரே ஆப் அல்லது ஸ்ப்ரெட்ஷீட்டில் எல்லா அக்கவுண்டும் டியூ டேட்டும் நெட்வொர்த்தும் பதிவேடு பண்ணி கலண்டர் ரிமைண்டராக அமை. தெளிவு திடீர்பட்ட செலவை குறைக்கும். பன்னிரண்டாவது அதிர்வாணி வண்டி விலை. கார் ஓட வேண்டும், காசை குடிக்கக்கூடாது. மாதாந்த வண்டி செலவு payment plus insurance plus petrol take ஹோமும் பதினைந்து சதவிகிதத்தை தாண்டக்கூடாது. இலக்கை தாண்டினால் டவுன்சைசிங் அல்லது ரிஃபைனான்ஸ் பரிசீலிக்கவும். பதிமூன்றாவது பணக்கல்வி குறைவு. பண விதிகள் சுழல்கின்றன, அறியாமை செலவானது. தினசரி பயணத்தில் ஒரு ஃபினான்ஸ் பாட்காஸ்ட் கேள், இன்பாக்ஸில் ஒரு நியூஸ் லெட்டர் வாங்கு, ஐந்தாவது மாதத்திற்கு ஒரு புத்தகம் படி. கம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் போல் கம்பவுண்ட் நாலேஜ் உங்களுக்கு பணம் கூட்டித் தரும். இதோ முடிந்தது பதிமூன்று பணக்குழிகளும் அவற்றை வென்று செல்வம் கட்டும் பதிமூன்று சரளமான வழிகளும். இவற்றில் எது உங்கள் மனசை குத்தியது? கருத்துக்குள் பதிவு செய்யுங்கள். பயனாக இருந்தால் லைக் ஐ அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்யவும். வாரந்தோறும் புதிய பணம் முனைவு வீடியோ வரக்காத்திருக்கிறது. சிறிய சரியான முடிவுகள் செல்வமாகும் போது நாம் ஜெயிக்கிறோம். நாம் அனைவரும் சேர்ந்து.